வணக்கம் நண்பர்களே. நம்ம வீடுகளுக்கு முன்னாடி சிலர் அரக்கன் முகம் வைக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இப்போ அந்த மர்மத்தை தெரிஞ்சுக்கலாம். மக்களின் வழக்கங்கள். நம்ம ஊர்லயே பழைய காலமா இருந்து ஒரு வழக்கம் வந்து இருக்கு. வீட்டு முன் அரக்கன் மாதிரியான முகம் வைக்கிறது. இதை சிலர் கொஞ்சம் பயமா கூட பார்க்கலாம். ஆனா இதுக்கு உள்ளதா ஒரு ஆன்மீக காரணம் இருக்கு. தீய சக்திகளை தடுக்கும். பழம்பெரும் நம்பிக்கையின்படி அரக்கன் முகம் வீட்டு வாசலில் இருந்தா கண்ணிருஷ்டி, பிசாசு அல்லது பொறாமையால் வரும் தீய சக்திகள் எல்லாம் உள்ளே வராமதான் இருக்குமாம். அது ஒரு பாதுகாப்பு கோட்டை மாதிரி. உளவியல் விளக்கம். மேலும் ஒரு விஷயம், அந்த அரக்கன் முகம் பார்ப்பவர்களுக்கு ஒரு மனச்சிந்தனையை கொடுக்குது. பயத்தை உருவாக்கி தீய எண்ணத்துடன் வரும் ஒருவரைக் கூட தடுக்கலாம். வாஸ்து சாஸ்திரம். வாஸ்து ஆசிரத்திலையும் இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அந்த முகம் ஒரு சக்தி சமநிலையை பர்போர்மன்ஸ் வாஸ்து பரிகாரம் மாதிரி. அதாவது அரக்கன் முகம் வேறெதுவும் இல்ல, ஒரு ஆழமான ஞானம் உள்ள ஒரு பாதுகாப்பு குறியீடுதான். நம் முன்னோர் அதையும் கலை வடிவமா காட்டுறதிலே நம்ப முடியாத பேரறிவு வைத்திருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஆன்மீக அறிவு, மரபு மற்றும் ஞானம் குறித்த வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.